நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
kallakuruchi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கெடிலம் மேம்பாலத்தில் நாய் குறுக்கே வந்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறச் சாலையில் பாய்ந்து சென்ற கார் மீது எதிரே வந்த டேங்கர் லாரி மோதிய விபத்தில் காரில் பயணித்த ஐந்து பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் அப்பளம் போல் நொறுங்கிய காரை கிரேன் மூலம் அப்புறப்படுத்தி அப்பகுதியில் ஏற்பட்ட போக்குவரத்து பாதிப்பை போலீசார் சீர் செய்தனர்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.